வணக்கம் நண்பா. தளபதி ரசிகர்கள் தளபதி அறுபத்தொம்பது சுவற்றில் ஓட்டிருக்காங்க. தளபதியுடைய ஃபேன்ஸு என்னன்னா, தளபதி அறுபத்தொன்பதாவது திரைப்படத்தோட நடிப்பதை நிறுத்தாமல் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என கூறி don't quit நான் ப்ளீஸ் we are waiting என சுவரில் தளபதி ரசிகர்கள் ஓட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவில்லை, எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களின் பிரதான இலக்கு. இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உள்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் Busy Anand அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தளபதியும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் அடிக்கடி மீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நியூஸ் வந்துட்டு இருந்தது சமீபத்தில். அது மட்டும் இல்லாத தளபதியுடைய தமிழக வெற்றி கழகமும் அதே போல சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சோசியல் மீடியாஸ்ல பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பத்தின எல்லா அப்டேட்ஸும் வரும். இன்னொன்று ஒன்று சொல்லணும் என்னன்னா, இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். என்னன்னா, தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தளபதியுடைய ஐம்பதாவது பர்த்டே ஸ்பெஷலாக அறிவிப்பு ஏதாவது வரும், அதுவும் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு பற்றி அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இதை நான் சொல்ல வரேன். அதாவது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிவிப்பு எதுவும் வராதான். அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு அறிவிப்பு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வேற அறிவிப்பு ஏதாவது வரலாம், ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு அறிவிப்பு வராது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பா.